السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين وآكبة المتقين، الصلاة والسلام على رسول الكريم، أما بعد. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பிறன்படியனுமாகிய ஏக இறைவன் அல்லாஹுவை போற்றி புகழ்ந்து எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹுக்கு எல்லாம் புகழும் உரித்தாகட்டுமாக. இறை தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் சொல் செயல் அங்கீகாரங்களை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், ஏனைய நல்லடியார்கள் மீதும், குறிப்பாக அல்லாஹுவை பற்றியும் அவனுடைய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றியும் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அல்லாஹுடைய இறை இல்லத்திலிருந்து ஹையால் ஸலா தொழுகையின் பக்கம் வாருங்கள், ஹையால் அல் ஃபலா வெற்றியின் பக்கம் வாருங்கள் என்ற பாங்கின் ஓசை கேட்பதற்கு முன்னதாக இந்த ஜுமாவின் முழு நன்மையும் பெற வேண்டும் என்ற உன்னதமான நோக்கத்தோடு இந்த இறை இல்லத்திலே அமர்ந்து கொண்டிருக்கின்ற உங்கள் மீதும் என் மீதும் அல்லாஹனுடைய சாந்தியும் சமாதானமும் ஒற்றா கருணையும் என்றும் எப்பொழுதும் அந்த வல்ல இறைவன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவர் மீதும் இடைவிடாது பொழிந்திடுவானாக.
கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வார்த்தைகளில் சிறந்த அல்லாஹ்வினுடைய வார்த்தை, வழிகாட்டுதலில் சிறந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டுதல். காரியங்களில் மிக மிக கெட்டது மார்க்கத்திலே புதுமைகளை உண்டாக்குவது, பிதஅத்துகளை ஏற்படுத்து. ஒவ்வொரு பிதஅத்தும் வழிகேடு, ஒவ்வொரு புதுமைகளும் வழிகேடு, ஒவ்வொரு வழிகேடும் நம்மை நரகத்திற்கு அழைத்துச் செல்லும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு சொற்பொழிவின் துவக்கத்திலும் இந்த நபி மொழியை நினைவுபடுத்துவார்கள். கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைய ஜுமாவிலே நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு அல்லாஹுடைய அருளும் அல்லாஹுடைய தண்டனையும் என்ற அடிப்படையான தலைப்பிற்கீழாக நாம் பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய அருள்மறையாம் திருமறை குர்ஆன் சூரா அல் ஜாசியா என்கின்ற நாற்பத்தி ஐந்தாவது அத்தியாயத்தில் ஆரம்பத்தில் இந்த மனிதனுக்கு ஒரு நல்ல உபதேசத்தை அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுகின்றான். மனிதனுக்காக செய்த ஒரு சின்ன அருள் கொடைகளையும் அல்லாஹ் இங்கே விளங்கப்படுத்தி காட்டுகின்றான். கண்ணியமான சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மனிதன் அவன் அல்லாஹுவை சரியாக அறிந்து கொள்ள வேண்டும். அடிப்படையில் ஒரு மனிதன் அல்லாஹுவை அவனுடைய அருளை அறிய வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹுவை அறிய வேண்டும். அல்லாஹுவை சரியான முறையில் அறிந்து கொள்வதற்கு அல்லாஹ் எங்களுக்கு வழங்கிய அந்த அருள் கொடைகளை நினைவு கூர்ந்து அவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும். அல்லாஹுவை முதலில் நாம் சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லி காட்டும் பொழுது ஃபஅலம் அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ், அறிந்து கொள்ளுங்கள், லா இலாஹ இல்லல்லாஹ்வை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு மத்தியிலே ஏகத்துவ பிரச்சாரத்தை அவர்கள் எடுத்துரைக்கும் பொழுது அவர்கள் ஆரம்பத்திலே சொன்ன விஷயம் லா இலாஹ இல்லல்லாஹ். லா இலாஹ இல்லல்லாஹுக்காகத்தான் நபிமார்கள் கஷ்டப்பட்டார்கள். நபி நூஹ் அலைஹி வஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய சமூகத்திற்கு மத்தியிலே அச்சமூட்டி எச்சரிக்கை செய்தார்கள். வஅபுதுல்லாஹ், வத்தகூஹு வஅதீஊன், நீங்கள் அல்லாஹுவை வணங்குங்கள். வத்தகூ, அந்த அல்லாஹுவை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். வஅதீஊன், அந்த தூதருக்கு நீங்கள் கட்டுப்படுங்கள் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். கண்ணியமான சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய அருளை நாங்கள் தெரிந்து கொள்வதற்கு முன் அல்லாஹ் எங்களை படைத்தான், அவனின் மூலமாகத்தான் எங்களுக்கு இந்த அருள் கொடைகள் கிடைத்திருக்கிறது என்பதை நாங்கள் அறிய வேண்டும். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான், அல்லாஹுவை ஒரு மனிதன் அவ்வப்பொழுது சரியாக வணங்க வேண்டும். வஅபுது, அல்லாஹுவை வணங்க வேண்டும். ரப்பக ஹத்தா யஅதியகல் யகீன், மரணம் வருகின்ற வரை அல்லாஹுவை வணங்க வேண்டும். அல்லாஹுவை வணங்குகின்ற விஷயத்தில் மனிதனுக்கு பொடுபோக்கோ அலட்சியமோ அவனுக்கு அவனிடத்திலே சோம்பலோ இருந்து விடக்கூடாது. அவன் மரண படுக்கையில் இருந்தாலும் சரி, அவன் பயணங்களில் இருந்தாலும் சரி, ஊரில் இருந்தாலும் சரி, அவனுக்கு சுயநினைவு இருக்கின்ற வரை, அவனுக்கு உயிர் இருக்கின்ற வரை அல்லாஹுவை வணங்க வேண்டும். அவ்வாறு அல்லாஹுவை வணங்கும் பொழுதுதான் அவன் அல்லாஹுவினுடைய அருள் கொடைகளை சரியாக அவனால் விளங்கிக் கொள்ள முடியும். அப்பொழுதுதான் அல்லாஹுக்கு அவன் மாறு செய்வதை விட்டு தன்னை தற்காத்துக் கொள்வான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னை அறிமுகப்படுத்துவதற்காக, தன்னுடைய அருளை சொல்லுவதற்காக அல்லாஹ் அடிப்படையில் ஒரு விஷயத்தை சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ்வுடைய அருளை பற்றி அல்லாஹ் பேசுகிறான். இன்ன ஃபிஸ் சமாவாதி இன்ன ஃபிஸ் சமாவாதி வல் அர்த், மூமின்களுக்கு இன்ன ஃபிஸ் சமாவாதி வல் அர்த், பூமியிலும் வானத்திலும் அவர்களுக்கு லஆயாத்தி லில் முஃமினீன், முஃமின்களுக்கு அட்டாட்சி இருப்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். வானம் அல்லாஹ் எங்களுக்கு கொடுத்த அருள் கொடை, பூமி அல்லாஹ் எங்களுக்கு கொடுத்த அருள் கொடை. வானத்திலிருந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எங்களுக்கு மழையை அல்லாஹ் வாரி வழங்குகின்றான். அல்லாஹ்வுடைய அருள் கொடைகளில் உள்ள ஒன்று, வானத்திலிருந்து இந்த பூமிக்கு மழை பொழிந்தால் ரிஸ்கை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் செழிப்பாக வளரும் பாக்கியத்தை கொடுக்கின்றான். அல்லாஹ்வுடைய அருள் கொடைகளில் உள்ள ஒன்று, வானத்திலிருந்து பூமிக்கு மழை பொழிந்தால் பூமியில் இருக்கின்ற தாவரங்கள் செழிப்பாக வளரும், விவசாயங்கள் செழிப்பாக வளரும். அதை கொண்டு கால்நடைகள் அதை அந்த விவசாய கால்நடைகள் என்ன செய்யும்? அந்த புற்பூண்டுகளை, அந்த வளர்ந்த விஷயங்களை அது என்ன செய்யும்? அது அது உணவாக எடுத்துக்கொண்டு உண்ணும். பயிர்கள் நடப்பட்டால் அது முளைக்கச் செய்யும். மனிதர்கள் அதை அறுவடை செய்து தரக்கூடிய உணவாக ஆக்கிக் கொள்வார்கள். இவைகள் எல்லாம் அல்லாஹ்வுடைய அருள் கொடை. கண்ணியமான சகோதரர்களே, அதை விளங்கப்படுத்துவதற்காகத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான், இன்ன ஃபிஸ் சமாவாதி வல் அர்த், வானம் படைக்கப்பட்டிருப்பதிலும் பூமி படைக்கப்பட்டு இருப்பதிலும் இதை சிந்தித்து உணரக்கூடிய முஃமின்களுக்கு லில் ஆயாத்தி லில் முஃமினீன், ஆயாத்திலில் முஃமினீன், என்னுடைய அட்டாட்சிகளில் உள்ள ஒன்று, என்னுடைய அருள் கொடைகளில் உள்ள ஒன்று, இதை சிந்தித்து உணரக்கூடிய முஃமின்களுக்கு படிப்பினை இருக்கிறது என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் விளங்கப்படுத்துகின்றான். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, உண்மையாகவே நாங்கள் முஃமின்களாக இருப்போமே ஆனால் அந்த முஃமின் என்கின்ற அடிப்படை பண்பை நாங்கள் முதலாவதாக அறிந்திருக்க வேண்டும். முதலாவதாக நாங்கள் அறிய வேண்டிய விஷயம் ஆரம்பத்தில் சொன்னதை போன்று ஃபஅலம், அறிந்து கொள்ளுங்கள், அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹுவை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். அல்லாஹ்வுடைய அருள் கொடைகளை நீங்கள் அறிவதற்கு முதலாவதாக அல்லாஹுவை சரியாக அறிய வேண்டும். அல்லாஹுவை சரியாக அறியாமல் உங்களால் அல்லாஹுடைய அருள் கொடைகளை விளங்கிக் கொள்ளவே இயலாது. காரணம், படைப்பாளன் யார்? அவன்தான் படைப்பாளன், அவன்தான் படைத்த இறைவன் அல்லாஹ். அவன்தான் வானத்தை படைத்தான், அவன்தான் பூமியை படைத்தான். வானத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள், விண்மீன்கள், கோள்கள் என வானத்தில் உள்ளவைகளை எல்லாம் படைத்தவன் தான். வானத்தில் அருள்மாறி மழையை இருக்கச் செய்வதும் அவன்தான். அவன் மூலமாகத்தான் இந்த பூமியில் விவசாயங்கள் இருக்கின்றன. அவன் மூலம்தான் உயிரினங்கள், விலங்கினங்கள் அதை கொண்டு உண்ணுகின்றன. அதை கொண்டுதான் குளங்கள், குட்டலைகள், ஆறுகள் என நீர்கள் ஓடிக்கொண்டு அது மய மனிதர்களுக்கு பயன் தரக்கூடியதாக இருக்கிறது. அப்ப இதையெல்லாம் கொடுத்தவன் யார்? இந்த அருள் கொடைகளை எங்களுக்கு வழங்கியவன் யார் என்கின்ற விஷயத்திலே நாங்கள் மிக தெளிவாக அல்லாஹுவை அறிய வேண்டும். மிக முக்கியமாக அல்லாஹ் இங்கே இறை நம்பிக்கை கொண்டோன் என்ற இன்னலில் முஃமினீன் யா அய்யுஹல்லதீன ஆமனு என்று அல்லாஹ் குர்ஆனிலே பல இடங்களிலே ஈமான் கொண்டோர்களே, நம்பிக்கை கொண்டோர்களே என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யா அய்யுஹல்லதீன ஆமனு, யா அய்யுஹல்லதீன ஆமனு இன் தன்சுருல்லாஹ் என்றெல்லாம் அல்லாஹ் குர்ஆனிலே பல விஷயங்களை ஈமான் கொண்டோர்களே, ஈமான் கொண்டோர்களே என்று அல்லாஹ் அழைத்து அழைத்து சில உபதேசங்களை அல்லாஹ் எங்களுக்கு சொல்வான். அவ்வாறு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உபதேசம் செய்கின்ற அந்த யா அய்யுஹல்லதீன ஆமனு என்றால் ஈமான் கொண்டவர்கள் என்றால் யார்? ஈமான் கொண்டவர்கள் என்றால் ஆமன்து பில்லாஹி, அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டு, ஆமன்து பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி வல் யௌமில் ஆகிரி வ கதர கைரிஹி வ மின் ஷர்ரி வ மின் அல்லாஹி தஆலா. அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டு, மலக்குமார்களை நம்பிக்கை கொண்டு, வேதங்களை நம்பிக்கை கொண்டு, நபிமார்களை நம்பிக்கை கொண்டு, சொர்க்கம் நரகம் என்று சொர்க்கம் நரகம் என்று ஒன்று உண்டு என்ற மறுமை நாளை நம்பிக்கை கொண்டு, எங்களுக்கு ஏற்படுகின்ற அனைத்தும் நன்மை தீமைகள் யாவும் அல்லாஹ்வுடைய விதிப்படிதான் நடக்கின்றது, அல்லாஹ்வுடைய நாட்டப்படிதான் நடக்கின்றது என்ற அந்த விதியையும் நாங்கள் நம்பிக்கை கொள்ளக்கூடியவர்களா, இவர்களைத்தான் அல்லாஹ் முஃமின்கள் என்றும் நம்பிக்கை கொண்டோர்கள் என்றும் ஈமான் கொண்டோர்கள், யா அய்யுஹல்லதீன ஆமனு ஈமான் கொண்டோர்கள் என்றும் அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். கண்ணியமான சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்போ முக்கிய முக்கியமான ஒரு விஷயத்திற்கு நாங்கள் வருவோம். அல்லாஹ்வினுடைய அருளை அல்லாஹ் சொல்வதற்கு எப்படி அல்லாஹ் பேசுகின்றான்? இன்ன ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்தி லஆயாத்தி லில் முஃமினீன், முஃமின்களுக்கு வானங்களிலும் பூமியிலும் அத்தாட்சி இருக்கிறது. வ ஃபீ ஹல்கிக்கும், இப்பதான் கவனிக்கணும். அல்லாஹ் சொல்கின்ற விஷயத்தை எவ்வளவு நேரம் நம்ம உதாரணத்தை சொன்னோம். இப்ப குர்ஆனுடைய வசனத்தை மேற்கோள் காட்டும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வ ஃபீ ஹல்கிக்கும் வமா யபுஸ்ஸு மின் தாப்பத்தின் ஆயாத்தில் லில் முஃமினீன். அல்லாஹ் சொல்றான் தாபத்தின் ஆயாத்தில் லிகௌமி யூகினூன். அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் உங்களை படைத்திருப்பதிலும் அவன் இந்த உலகம் முழுவதும் உயிர் பிராணிகளை படைத்து இந்த உலகம் முழுவதும் உயிர் பிராணிகளை அல்லாஹ் படைத்திருக்கின்றான். பூச்சி வகைகள் இருக்கும், பறவைகள் இருக்கும், புழு வகைகள் இருக்கும், இப்படியாக விலங்கினங்கள் இருக்கும், காடுகளில் வசிக்கின்ற விலங்குகள், வீடுகளிலே வசிக்கின்ற விலங்கினங்கள், இப்படியாக கண்களுக்கு தெரியாமல் மண்ணுக்குள் வாழுகின்ற உயிரினங்கள், வானத்திலே பறந்து கொண்டிருக்கின்ற பறவைகள் என அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பல்வேறு வகையான படைப்பினங்களை, உயிரினங்களை இந்த பூமி முழுவதும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் படைத்திருக்கின்றான். அல்லாஹ் இதை சொல்லிவிட்டு மின் ஆயாத்திஹி லிகௌமி யூகினூன், இதையெல்லாம் நம்பிக்கை கொள்ளக்கூடிய முஃமின்களுக்கு அத்தாட்சி இருக்கிறது. அப்ப அல்லாஹ் இங்கே தன்னுடைய அருளை பேசுவதற்கு முன்னதாக தன்னுடைய படைப்பினங்களை முன்னா முன்வைக்கிறான். அல்லாஹ் என்னுடைய படைப்பினங்களை பார், இந்த படைப்பினங்களை யார் என்னை அன்றி இங்கே படைக்க முடியும்? என்னை தவிர வேற யார் படைப்பாளன் இருக்கின்றா? மனிதர்கள் அல்லாஹ்வுடைய அருளை மறந்தவர்களாக, அல்லாஹ்வுடைய அருள் கொடைகளை மறந்தவர்களாக, அல்லாஹ்வுடைய நிஅமத்துகளை மறந்தவர்களாக, அவர்கள் தான் மனோ இச்சையின் அடிப்படையிலே வாழக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய அருள் கொடைகளை மறந்து விட்டார்கள். கண்ணியத்திற்குரியவர்களை, இவ்வாறு நாம் நிறைய விஷயங்களை சொல்லிக் கொண்டே போகலாம். கடைசியாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய அருள் கொடையை பற்றி பேசும் பொழுது வக்திலாஃபில் லைலி வன் நஹாரி வமா அன்ஸலல்லாஹு மினஸ் ஸமாஇ மின் ரிஸ்கின் ஃபஅஹ்யா பிஹில் அர்த பஅத மௌத்திஹா வ தஸ்ரீஃபிர் ரியாஹி ஆயாத்தில் லிகௌமி யஅகிலூன். கண்ணியத்திற்குரியவர்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய அருளை பற்றி பேசும் பொழுதே இங்கே எப்படி பேசுகிறான்? வக்திலாஃபில் லைலி வன் நஹார், வானம் பூமி. அதான் இங்கே அல்லாஹ் பேசும்போது வக்திலாஃபில் லைலி வன் நஹார், இரவு பகல் மாறி மாறி வர செய்வதிலும், அருள் மாறி மழை வானத்திலிருந்து அதை பொழிய செய்து இந்த பூமியிலே தாவரங்கள் உயிர்ப்பிக்க செய்வதும், அதே போன்றே ரியாஹி ஆயா, காற்று மாறி மாறி வீச செய்வதிலும் நம்பிக்கை கொண்ட முஃமின்களுக்கு அத்தாட்சிகள் இருக்கிறது. இதை சொல்லிவிட்டு பஅத மௌத்திஹா வ தஸ்ரீஃபிர் ரியாஹி ஆயாத்தில் லில் முஃமினீன் என்கின்ற இந்த வசனத்திற்கு அல்லாஹ் இன்னொரு இடத்திலே அல்லாஹ் விளக்கம் சொல்லும்போது எப்படி சொல்லி காட்டுகின்றான் என்று சொன்னால், கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ்வின் அருளை மறந்தவர்களே, அல்லாஹ் எப்படி பேசுகிறான் தெரியுமா? சிந்தித்து கவனிக்க வேண்டும், சிந்தனையோடு கவனிக்க வேண்டும். இவ்வளவு நேரம் நாம் கவனிக்காவிட்டாலும் அல்லாஹ் இப்பொழுது சொல்லுகின்ற வார்த்தையை நாங்கள் உற்று நோக்கி நாங்கள் பார்க்க வேண்டும். அல்லாஹ் சொல்கின்றான், மனிதா, எப்படி இந்த பூமி வறண்டு மண்ணோடு வறண்டு அது காய்ந்து அது ஒன்றுமே வளராத, ஒரு எந்த செடி கொடிகளும் வளராத, எந்த விவசாயம் செய்ய முடியாத அளவுக்கு ஒரு பூமி வறண்டு இருக்கின்றதோ, அந்த பூமியிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஸமாஇ மின் ரிஸ்கின் ஃபஅஹ்யா பிஹில் அர்த பஅத மௌத்திஹா, இந்த இறந்து வறண்டு கிடக்கின்ற பூமியில் மழை பொழிந்து, அந்த மழை பொழிந்தால் எப்படி தாவரங்கள் முளைப்பிக்க செய்கின்றனவோ அதே போன்றுதான் நீங்கள் எல்லோரும் குல்லு நஃப்ஸின் ஸாயிகத்துல் மௌத், எல்லோரும் ஒரு நாள் மரணிப்பீர்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இன்னமா துவஃபவுன உஜூரஹும் யௌமுல் கியாமா, அல்லாஹ் உங்களை அவ்வாறு தான் என்ன செய்வான், இறந்த பிறகு எப்படி இந்த வறண்டு கிடக்கின்றது பூமியிலிருந்து மழை பொழிந்தால் தாவரங்கள் முளைப்பிக்க செய்கின்றனோ அதே போன்றுதான் நீங்கள் எல்லாம் இறந்து இந்த பூமியில் மண்ணோடு மண்ணாக மக்கிவிட்ட பிறகு மீண்டும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மறுமை நாளில் இந்த பூமியிலிருந்து அல்லாஹ் உங்களை எழுப்புவான். எவ்வளவு அழகாக அல்லாஹ் உதாரணத்தை, எவ்வளவு அழகான உதாரணத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான் பாருங்கள். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் முதல் உரையிலே அல்லாஹ்வுடைய அருளை அறிந்து கொள்வதற்குரிய விஷயத்தை பார்த்தோம். அடுத்த உரையிலே அல்லாஹ்வுடைய தண்டனை, இந்த அருள் கொடைகளை எல்லாம் மறந்து அல்லாஹ்வுடைய உபதேசத்தை மறந்தால் அல்லாஹ்வுடைய தண்டனை எப்படி இருக்கும் என்பதை சுருக்கமாக இன்ஷா அல்லாஹ் அடுத்த உரையில் பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஆகிபத்துல் முத்தகீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில் கரீம், அம்மா பஅத். கண்ணியத்திற்குரியவர்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய அருள்முறையாம் திருமறை குர்ஆன் அறுபத்தி ஏழாவது அத்தியாயம், அதே போன்று நாற்பத்தி நான்காவது அத்தியாயம் துஹான் என்கின்ற அத்தியாயத்திலும் அல்லாஹ் ஒரு குறிப்பிட்ட செய்தியை அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுகிறார். மனிதர்களில் சிலர் இருக்கின்றார்கள், வல்லதீன கஃபரு பிரப்பிஹிம் அஸாபு ஜஹன்னம் வபிஅஸல் மஸீர், நிராகரிப்போராக இருக்கின்றார்கள். நம்பிக்கை கொண்டோர்கள், மனிதர்கள் இரண்டு விதமான மனிதர்கள், நம்பிக்கை கொண்டோர், நிராகரிப்போர். நம்பிக்கை கொண்டோர்கள் அவர்களை பற்றிய சப்ஜெக்ட் தனி. இங்கே நிராகரிப்போருக்கு ஏற்படுகின்ற அல்லாஹுடைய அருள் கொடைகளை ஒட்டுமொத்தமாக அல்லாஹுவையே அவன் புறக்கணித்திருவான். வல்லதீன கஃபரு, எவன் நிராகரித்தானோ, அஸாபு ஜஹன்னம், அவனுக்கு ஜஹன்னமை அல்லாஹ் வைத்திருக்கிறான். அந்த ஜன்னம் வபிஅஸல் மசீர், செல்லும் இடங்களிலே மிக கெட்டது, அது தங்கும் இடங்களிலே மிக மோசமானது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். அங்கு யாரும் மீள முடியாது. அல்லாஹ் நாடினால்தான் அந்த நரகத்திலிருந்து நாம் தப்ப இயலும். அப்ப அல்லாஹுடைய அருளை மறுத்து, அல்லாஹுவையும் மறுத்து, நம்பிக்கை கொள்ளாதவர்களாக குர்ஆனை மறுத்து, அவன் சொன்ன வேதங்களை மறுத்து, அவன் தூதரின் சொல் செயல் அங்கீகாரங்களை மறுத்து, இந்த உலகத்தில் எதை பற்றியும் சிந்திக்காமல், எதை பற்றியும் நம்பிக்கை கொள்ளாமல் அல்லாஹுடைய உபதேசத்தையும் அவனுடைய தூதருடைய உபதேசத்தையும் புறக்கணித்தவர்களாக நாம் அறிந்தே உபதேச அந்த உபதேசத்தை மறுத்துரும். தெரியும், இந்த தப்பை செய்யக்கூடாது, இந்த குற்றத்தை செய்யக்கூடாது, இந்த தீமையை செய்யக்கூடாது, அல்லாஹ் எங்களுக்கு அருளை வழங்கி இருக்கின்றான் என்று வழங்கி நாங்கள் தெரிந்து விளங்கி இருந்தும் கூட நாங்கள் புறக்கணித்தோமேயானால் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், அவர்கள் நரகத்திலே அஸாபு ஜஹன்னம், அவர்களுக்கு கொடிய வேதனையை நரகத்தை நாங்கள் கொடுப்போம் சொல்லிட்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாற்பத்தி நான்காவது அத்தியாயத்திலே அல்லாஹ் மிக தெளிவாக பேசி காட்டுகிறான். இன்ன ஷஜரத ஜக்கூம், அந்த நரகத்திலே மனிதன் தூக்கி வீசப்பட்டால் நரகத்தினுடைய தண்டனையை அவனால் தாங்கிக் கொள்ள இயலாமல் நரகத்திலே அவன் பசி பசி என கத்திக்கொண்டே நரகத்தின் தண்டனையை அவன் சுவைத்து கொண்டே நரகத்தில் அவன் அவன் கத்திக்கொண்டே லஹா ஷஹீகா என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். நரகத்திலே ஒரு மனிதன் நரகவாசி அல்லாஹ் தூக்கி போட்டால் அந்த நரகத்திலே அவன் கழுதையினுடைய சத்தத்தை போன்றே லஹா ஷஹீகா, அவன் மிக அருவருக்கத்தக்க குரலிலே அவன் நரகத்திலே கத்தி கொண்டவனாக இருப்பான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான், அந்த நேரத்திலே அவனுக்கு பசிக்கும், அந்த நேரத்திலே அவன் தவித்து கொண்டிருப்பான். அவனுக்கு உணவுகள் ஏதும் கொடுக்கப்படாதா என்று உணவுகளை எதிர்பார்த்தவனாக அவன் அந்த நரகத்திலே இருந்து கொண்டிருக்கும் நேரத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நரகவாசிகளுக்குரிய உணவை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இன்ன ஷஜரத ஜக்கும், நரகத்திலே ஜக்கும் என்கின்ற கள்ளிமர செடி, முள் நிறைந்த, கசப்பு நிறைந்த, உண்ணுவதற்கே அது விருப்பம் இல்லாத, பார்ப்பதற்கே அருவருப்பான மிக கொடூரமான இன்ன ஷஜரத ஜக்கும், ஜக்கும் என்கின்ற அந்த மர செடியினை அவர்களுக்கு உணவாக கொடுக்கப்படும். அதை அவன் பசியை தாங்கி கொள்ள முடியாமல் அவன் அதை விழுங்குவான், சாப்பிடுவான். அது வயிறுகளுக்குள் உள்ளே சென்றும் தஆமுல் அசீம், அதுதான் பாவிகளுக்கான உணவு என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ்வை மறுத்து அவனுடைய அருள் கொடைகளை மறந்து, அல்லாஹ் எங்களுக்கு செய்த நியாமத்துகளை மறந்து, அல்லாஹ் எங்களுக்கு ஏராளமான நன்மைகளை செய்திருக்கின்றான். எல்லாவற்றையும் மழையை அல்லாஹ் கொடுத்தான், உடல் ஆரோக்கியத்தை கொடுத்தான், வசதி வாய்ப்பை கொடுத்தான், கஷ்டங்களை நோக்கினான், கஷ்டங்களை நீக்கினான், துன்பங்களை நீக்கினான், துயரங்களை நீக்கினான், அவமானங்களை நீக்கினான். அசிங்கப்படும் இடங்களிலே அல்லாஹ் எங்களை அந்த அசிங்கப்படாமல் ஆக்கினான். நாம் செய்த மறைவில் இருக்கும் பாவங்களை அல்லாஹ் எங்களுக்கு பாதுகாத்தான். இப்படி ஏராள நன்மைகளை அல்லாஹ் எங்களுக்கு அருள் கொடைகளாக செய்திரு அருள் கொடைகளாக அல்லாஹ் செய்திருந்தும் கூட மனிதன் பாவியாக அவன் மாறி அவன் நரகத்தினுடைய தண்டனையை சுயக்கக்கூடியவனாக தஆமுன் அசீம், தஆமுல் அசீம், பாவிகளுக்கு உணவு, பாவிகளின் உணவாக ஜக்கும் என்ற மர செடி அவர்களுக்கு கொடுக்கப்படுமே. அது வயிறுக்குள்ளே செல்லும். அது வயிறுக்குள் சென்றால் கல் முகிலி யக்லி ஃபில் புத்தூன், அந்த உணவு வயிறுக்குள் சென்றால் அது வெந்நீர் கொதிப்பதை கொண்டு யக்லி ஃபில் புத்தூன், அது வயிறுகளில் சென்று வெந்நீர் கொதிப்பதை போன்று கொதிக்கும். இன்னொரு இடத்துல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டும் பொழுது அதை உண்ணும் பொழுது அவன் சீலும் செலவும் தண்ணீரும் அவனுக்கு தண்ணீர் தண்ணீர் என்று கேட்கப்படும், சீலும் செலவும் அவனுக்கு கொடுக்கப்படுமே, அதையும் அவன் உண்ணுவானே, அவனுடைய குடல்கள் எல்லாம் துண்டு துண்டுகளாக ஆக்கப்படும் நரகத்தினுடைய உணவுகளை உண்ணும் பொழுது. அந்த நரகத்தினுடைய உணவுகளை உண்ணும் பொழுது கஹல்லில் ஹமீம், அவன் வெந்நீர் கொதிப்பதை போன்று வயிறுகளில் கொதித்து கொதித்து கொண்டே அது இருக்குமே. அவனுக்கு அவன் என்ன செய்வான்? அவன் தப்பிக்க முயற்சி செய்வான். நரகத்திலிருந்து எப்படியாவது தப்பித்து வெளியே செல் சென்று விடலாம் என்று நினைத்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கட்டளை தான், ஹுதுஹு ஃபஅதீலுஹு இலா சவாஇல் ஜஹீம், அவனை பிடியுங்கள், கொழுந்து விட்டு எரியக்கூடிய நரக நெருப்பில் அவன் இலா சவாஇல் ஜஹீம், நரகத்திற்கு மத்தியிலே அவன் தூக்கி அவனை போடுங்கள். சும்ம சுப்பு ஃபௌக ரஅசிஹி மின் அஸாபி அஸாபில் ஹமீம், பின்னர் அவன் தலைக்கு மேல் கொதிக்க கொதிக்க அவனுக்கு மேல் கொதிக்கும் நீரை காய்ச்சி அவனுடைய தலையிலே ஊற்றுங்கள் என்று அந்த நேரத்திலே சொல்லிக்கொண்டே அல்லாஹ் சொல்லுவான், என் நபியினுடைய உபதேசத்தை புறக்கணித்தவனே, அல்லாஹ்வுடைய உபதேசத்தை புறக்கத்தவனே புறக்கணித்தவனே, என்னுடைய நல்லுபதேசத்தை புறக்கத்தி புறக்கணித்தவனே, ஜுக் சுவை, இன்றைய தினம் ஜுக் நீ சுவை, இந்த நரகத்தின் வேதனையை சுவை, இன்னக அன்தல் அசீசுல் கரீம், இதை தானே நீ மறுத்தாய், நீ பலசாலியாகவும் சங்கை மிக்கவனாகவும் உலகத்தில் ஆடம்பரத்தோடும் பதவிகளோடும் பட்டங்களோடும் பண ஆசைகளோடும் புகழோடும் புகழ்ச்சிகளோடும் அல்லாஹ்வை மறந்து வாழ்ந்தவனே, ஜுக் இன்னக அன்தல் அசீசுல் கரீம், இன்று நீ சுவை, என்னுடைய தண்டனையை நீ சந்திக்கின்றாய் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுக்கு கொடூரமான தண்டனையை அல்லாஹ் கொடுப்பான். இவ்வாறு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தண்டனைகளை கொடுக்கின்ற அந்த நேரத்திலே அந்த மனிதன் நரகத்தில் இருந்து கொண்டே லஹா ஷஹீகா என்று அவன் கழுதையினுடைய சத்தத்தை போன்றே அருவருப்பாக நிலையிலே கத்திக்கொண்டே இருப்பான். இன்னும் நரகவாசிகள் நரகத்திலே இதா உல்கு ஃபீஹா சமீஉ லஹா ஷஹீகா, நரகத்திலே நரகவாசிகள் எல்லாம் தூக்கி போட்டு கொண்டே இருப்பார்கள். அங்கே தூக்கி வீசும் போதெல்லாம் அங்கே கழுதையினுடைய சத்தத்தை போன்ற அருவருப்பான சத்தத்தோடு கத்துக்கொண்டே இருப்பார்கள். தக்காது தமையசு மினல் கைஸ், அந்த நேரத்திலே நரகம் கோபத்தால் தக்காது தமையசு மினல் கைஸ், அந்த நரகம் கோபத்தால் வெடித்து சிதறும். அந்த நேரத்திலே நரகத்தினுடைய காவலாளிகள் கேட்பார்கள், குல்லமா உல்கிய ஃபீஹா ஃபௌஜுன் சஅல லஹும் ஹஸனதுஹா அலம் யஅதிகும் நஸீர், உங்களுக்கு நல்லுபதேசம் செய்வதற்காக, என்னுடைய அருள் கொடைகளை உங்களுக்கு எடுத்து உபதேசம் செய்வதற்காக, நன்மைகளையும் தீமைகளையும் பிரித்து உங்களுக்கு காட்டுவதற்காக, நேரான பாதையை உங்களுக்கு காட்டுவதற்காக யாரும் எந்த நபிமார்களும் வரவில்லையா? எந்த அழைப்பாளர்களும் வரவில்லையா? யாரும் உங்களிடத்திலே வமன் அஹ்சன கௌலம் மிம்மன் தஆ இலல்லாஹி வ அமில ஸாலிஹன் ஃபகால இன்னனி மினல் முஸ்லிமீன், யாரும் உங்களுக்கு மத்தியிலே நல்லுபதேசம் செய்தவர்களாக வரவில்லையா? அல்லாஹ் தாய்களுடைய பண்பை அல்லாஹ் இங்கே சொல்லி காட்டுகிறான். தாயிகள், அழைப்பாளர்கள் அல்லாஹுவை பற்றிய நல்லுபதேசங்களை ஒமன் அஹ்சன கௌலா, அழகான முறையில் எடுத்து சொல்லக்கூடியவர்களாக, அவர்களுக்கு மத்தியில் நல்லுபதேசங்களை சொல்லக்கூடியவர்களாக, தஆஇ அல்லாஹ், அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கக்கூடியவர்களாக, சாலிஹன் வகால இன்னனி மினல் முஸ்லிமீன், நான் முஸ்லிம்களாக உள்ளவன் என்ற வார்த்தையை, சிறந்த வார்த்தையை சொன்னவர்களாக என்ன செய்வார்கள்? அல்லாஹ்வின் பக்கம் அழைப்பார்கள். ஆனால் இதை புறக்கணித்து நரகத்தினுடைய தண்டனையை அனுபவித்தவர்களாக, நரகத்தினுடைய வேதனையை அனுபவித்தவர்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்கள் நரகத்திலே கொடூரமான நரகத்தை அல்லாஹ் கொடுப்பான். கண்ணியத்திற்குரியவர்களே, சகோதர சகோதரிகளே, அந்த நரகத்திலே நரகவாசிகள் தூக்கி வீசப்படும் அந்த நேரத்திலே நரகத்தில் இருந்து கொண்ட நரகத்தின் காவலாளிகள் கேட்பார்கள், உங்களுக்கு யாரும் உபதேசம் செய்வதற்கு வரவில்லையா என்று கேட்கும் பொழுதே நரகத்தினுடைய நரகத்திலிருந்து நரகவாசிகள் சொல்வார்கள், காலு பலா கது ஜா அனா நசீர், ஆம் வந்தார்கள், ஆனால் அந்த உபதேசத்தை நாங்கள் புறக்கணித்து விட்டோம். ஆம் வந்தார்கள், நல்லுபதேசம் செய்வதற்காக வந்தார்கள், நாங்கள் வரும் அந்த நேரத்திலே ஃபக்கஸபுனா ஃபகஸ்ஸப்னா வகுல்னா மா நஸ்ஸலல்லாஹு மின் ஷை, நாங்கள் அவர்களை புறக்கணித்து பொய்யர்களாக ஆக்கினோம். சொல்றதெல்லாம் பொய், சூனியம், பைத்தியக்காரன் எல்லாம் சொல்லுகின்ற அழைப்பு. எப்ப பார்த்தாலும் இவர் இமாம் இமாமத்தும் தாயி என்றும், எப்ப பார்த்தாலும் தொழுகையின் பக்கம், எப்ப பார்த்தாலும் தாவாவின் பக்கம், எப்ப பார்த்தாலும் பயான பக்கம், எப்ப பார்த்தாலும் நல்லுபதேசம் செய்கிறார் இவர். ஃபகஸ்ஸப்னா வகுல்னா மா நஸ்ஸலல்லாஹு மின் ஷை, இவர் சொல்வதெல்லாம் பொய் என ஒதுக்கியவர்களாக, இன் அன்தும் இல்லா இன் அன்தும் இல்லா ஃபி தொலால், நாங்கள் வழிகேட்டில் இருந்தோம். அந்த தொலால், அந்த வழிகேடு கபீராக இருந்த தொலாலின் கபீர், மிகப்பெரிய வழிகேட்டில் நாங்கள் இருந்து கொண்டு இருந்தோம் என்று அவர்கள் புறக்கணித்து விடுவார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய அருளை நாங்கள் எப்பொழுதும் உண்மைப்படுத்தக்கூடியவர்களாக, அதை நாங்கள் அனுபவிக்கக்கூடியவர்களாக, அந்த அருள் கொடைகளுக்கு நாங்கள் நன்றி செலுத்தக்கூடியவர்களாக, அல்லாஹுக்கு என்றும் நாம் பயந்தவர்களாக, வலா தமுத்துன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிம் முஸ்லிமுன், மரணிக்கும் பொழுது முஸ்லிம்களாக மரணி வாழ்ந்து மரணிக்கின்ற பாக்கியத்தை வல்ல இறைவன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ் லி வலக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.